Siragadikka Aasai சீரியலில் இப்போ காமெடி ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்களாட்டுக்கு. அந்த காமெடி ட்ராக் ட்ராக்கில் முக்கியமாக யார் இருக்க போகிறா? நம்ம விஜயா தான். இப்போ ரோஹிணி கொடுத்த ஐடியாவால் பரதநாட்டியம் கிளாஸை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு விஜயா முடிவு பண்ணி எல்லாரையுமே வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. எதுக்காக வீட்டுக்கு வர வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயா பரதநாட்டிய கெட்டப்பில் பயங்கரமாக சந்திரமுகி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அப்படியே ரூமில் இருந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாருமே பார்த்து ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லை, விஜயா நடக்கிறது பேசுறது எல்லாமே வந்து பரதநாட்டிய ஸ்டெப்பை போட்டு அப்படியே அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் பார்க்குற நமக்கு தான் பயங்கர சிரிப்பாக வருது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியை வச்சு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க. அதை வச்சு வந்து பேனரு கட் அவுட்டு இதெல்லாம் வைக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அலப்பறையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பரதநாட்டிய கிளாஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயாவோட ஃப்ரெண்டு வீட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ குத்து விளக்கெல்லாம் ஏற்றி ஓப்பன் பண்ணும் இல்லையா, இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம ஸ்ருதியோட அம்மாவை தான் விஜயா கூப்பிட்டுருக்குறாங்க. வரும்பொழுதே போஸ்ட்ரு பேனரெல்லாம் பார்த்து திட்டிக்கிட்டே வராங்க, இந்த வயசில் இதெல்லாம் இவளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்த உடனே நல்லவ மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக ஓப்பன் பண்ணுறாங்க. விளக்கை வந்து ஏற்றுறது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ருதியோட அம்மா தான் ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா, இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே ஏற்ற விட்றாங்க. ஆனால் நம்ம meena வை மட்டும் வேணும்னே விஜயா அவாய்ட் பண்ணுறாங்க. இது பார்க்குறதுக்கு கடுப்பு இருக்குது. என்ன தான் காமெடியாக போனாலும் நம்ம meena வை மட்டம் தட்டுறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியல்லேருந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு வழியாக டான்ஸ் கிளாஸும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.